ஆந்திரா அமைச்சரா? ஓகே, அது அவங்க ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. பட் ஐநூறு கோடி இருந்தால் நான் தான் அடுத்த சிஎம். இப்போ அதில் அது கூட பத்த மாட்டேங்குது. பட் இது என்னோட ஒரு ஒன் ஆஃப் the dialogues இந்த வெப் சீரிஸில். ஸோ my character, எனக்கு என் கேரக்டர் பார்த்தீங்கன்னா is a very is an opportunist you know ஒரு வேலை, அதாவது எல்லாருக்குமே ஒரு ஒரு கோல் இருக்கும். இந்த படத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு you know they have a motive, they have a goal to reach. அது எப்படி ரீச் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த ம், இந்த தலைமை செயலகம். அந்த கோல் பார்த்தீங்கன்னா டு பிகம் the CM. நாங்கள் அஞ்சு பேருக்குள்ளே சண்டை போட்டு பேசிக்கலி ஒரு கேம் ஆஃப் த்ரோன்ஸ் இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். And it's it's according to you guys it's been really good. Thank you for that. Thank you for your good reviews. Bigg Boss போயிட்டு நான் வெளில வந்ததுக்கப்புறம் I think this is my second project that I signed, and this is the first project that's gonna get released, and this is the first time people are gonna see me. என்னை வந்து இப்போ தான் முதல் தடவை நடித்து பார்க்க போகிறாங்க ஸ்க்ரீனில். And that's a very big moment for me. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks Vasanth Balan sir and who was responsible for this. Vasanth Balan sir பார்த்தீங்கன்னா ஹீஸ், ஏன்னா நான் முதல்ல இந்த uh, எனக்கு இந்த இதுக்கு கூப்பிட்ட உடனேவே ஐ யோசிக்கவே இல்லை, நான் இது பண்ணுமா வேணாமா. I didn't have second thoughts. இவர் வசந்தபாலன் சார் டைரக்ட் பண்ணுறாருன்னு சொன்ன உடனேவே நான் குதிச்சிட்டேன். I was like I'll do it அப்படின்ட்டு. அண்ட் then like ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து lot of there been lot of hurdles you know it's been this project is been ரெண்டு வருஷம், you know it's been two years I think since this is been going. But yeah, finally it's out and it's come out really good. நானும் பார்த்தது கிடையாது இப்போ வரைக்கும், நான் ஒரு எபிசோடும் பார்க்கல. I'm gonna watch this with the rest of the world, and I'm really, really nervous standing here and talking to a wide audience like this because it's my first time stand, standing in front of the mic. அதாவது ஒரு மைக் முன்னாடி பேசுறதே வந்து இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் முன்னாடி. And thank you for everything sir. Thank you for the whole you know everything that you been doing. என் மாமா எங்கே இருக்காரு? என்னோட என்னோட இன்னொரு மாமா எங்கன்னு தெரியல, எங்கே இருக்காரு. என் பொண்டாட்டி வரல. But anyways anyways have a good night guys. Thank you so much.
தனியாக இதுக்குன்னே ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வருவாங்க போல இருக்கு எல்லாருக்கும், ஒரு ஒருத்தருக்கு. அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஜஸ்ட் நன்றி மட்டும் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
ஸோ எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்துட்டு நிறைய நாள் பயணம் இருந்திருக்கு. வசந்தபாலன் அவர்கள்னு ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நடிகர் சங்க கார்டு கொடுத்தது சரத் சார் தான், ராதிகா மேடம், எல்லா எல்லாருக்கும் எல்லாரையும் பரிச்சயமான ஒரு முகங்கள். ஜி ஃபைவ் என்னோடய கெரியருக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு டிஜிட்டல் பார்ட்னர்ஸாக அவங்க இருந்திருக்காங்க. என்னோடய படங்கள் இருக்கட்டும், இப்போ இருக்கிற இந்த மிகப்பெரிய வெப் சீரீஸில் அவங்க பண்ணியிருக்கிற ஒரிஜினல்ஸாக இருக்கட்டும். ஸோ எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்துட்டு பர்சனலாக வசந்தபாலன் சார் இதை அப்ரோச் பண்ணி என்னை இப்போ கேட்டபோது எங்களுக்குள்ள ஒரு ஒரு மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப் பயங்கரமாக ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பன்னெண்டு வருஷமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தெரியும் இந்த வெப் சீரிஸ் ஒரு நல்ல பிரம்மாண்டமாக நல்ல ஒரு ஒரு வெப் சீரிஸாக வருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பட் அவர் சொன்ன மாதிரி இதில் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னா, காஸ்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்கிட்ட கதையை சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு காஸ்டிங் கேட்டதுக்கப்புறம் எப்படி சார் இதை கோஆர்டினேட் பண்ணி பண்ண போகிறீங்க, ஏன்னா எல்லா ஆக்டர்ஸும் ஒரு ஒரு விதத்தில் இப்போ பிஸியாக இருக்காங்க, இது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு வரணும், ப்ரொடக்ஷன் வேல்யூ எல்லாம் சேர்த்து வெறும் சென்னையில் மட்டும் ஷூட் பண்ணுற சீரீஸ் இல்லை இது அப்படிங்கும்போது அதுக்கான டைம் தான் அந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சு. பட் சத்தியமாக சந்தான பாரதி சார் சொன்ன மாதிரி hats off to Sarath sir. பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி, ஏன்னா நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபோன் பண்ணால் வேறு யாராவது ஃபோன் பண்ணால் கூட அப்படி இப்படின்னு கொஞ்சம் தட்டி கழிச்சிடலாம். சாரே அடிப்பார் நேராக, பாஸ் எங்கே பாஸ் இருக்கீங்க அப்படிம்பாரு. ஐயோ சார் சொல்லுங்கள் சார் அப்படிம்பேன். நாளைக்கு டப்பிங் கொஞ்சம் முடித்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பாஸ் அப்படின்னு ஆரம்பிப்பார். ஸோ அந்த லெவலுக்கு உட்காந்து ஒவ்வொருத்தரும், சரத் சார் மட்டும் இல்லை எல்லாருமே வந்துட்டு இதில் மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Especially direction team, assistant directors எல்லாருமே வந்துட்டு ரொம்ப மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஆக்சுவலாக இந்த இந்த குரூப்போட காம்பினேஷன் எனக்கு சுத்தமாக கிடையாது. ஸோ அதனால் நான் தனி ட்ராக் படத்தில் I think ஸ்ரேயாவோட மட்டும்தான் எனக்கு காம்பினேஷன் இருந்தது. ஸோ மணிகண்டனா ஒரு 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 போலீஸ் காப்பாக வந்துட்டு உங்கள் எல்லாரையும் பிடிக்க வச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ வெப் சீரிஸ் நீங்கள் எல்லாம் பார்த்து பேர் ஆதரவு தரணும். ஸோ நானுமே ஆக்சுவலாக I'm quite looking forward to it. Seventeen அன்றைக்கி பார்க்கணுன்னு இருக்கேன். So please do support us. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வெப் சீரியலில் வந்து எனக்கு இது ரெண்டாவது வெப் சீரியல். முதல் சீரியல் சுழல்னு ஒன்று பண்ணேன், இதுதான் ரெண்டாவது. இதுக்கு என்னை கூப்பிட்ட வசந்த பாலன் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராதிகா மேடத்தோட முதல் முதல் சீரியல் பண்ணது வந்து ராதிகா மேடத்தோட தான். நான் மறுபிறவின்னு ஒரு சீரியல் அவங்க ரேடனில் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய சீரியல் பண்ணிட்டேன். வெப் சீரியலுங்கிறது இதுதான் ரெண்டாவது சீரியல். எனக்கு ஒரு நல்ல ஒரு மினிஸ்டர் கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க. கிஷோர் சாரோட ஒரு உயிர் நண்பராகவும், அவருக்கு இப்போ பக்கபலமாக இருக்க மாதிரியும், அடுத்து ஷேர் ரெட்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. இதில் நிஜமாக இவங்க சொன்னபடி இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாவம். ஏன்னா அவங்க அந்த க்ரௌடு க்ரௌடு அது இதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தால் தான் அதோட கஷ்டம் தெரியும். வசந்த பாலன் ரொம்ப நல்லா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தார் எங்களெல்லாம். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக, என்ன வரும் என்ன ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல் எது உங்கள் எப்படி இயல்பாக இருக்க முடியுமோ அப்படி இயல்பாக எங்களை நடிக்க வச்சார். அவருக்கு எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கவிதா பாரதி சார், அந்த தெலுங்கு மினிஸ்டர் எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. மெயினாக ஸ்ரேயா ரெட்டி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க இந்த படம். அதே மாதிரி நம்பீசன் அந்த அம்மா வரல, நம்பியார் ரமேஷன் வரல, அவங்களும் அவங்களோட கேரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஷூட்டிங்கில் பார்த்தது தான், இன்னும் நாங்கள் சீரியலை ஃபுல்லாக பார்க்கல, செவன்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி. பாருங்க, எனக்கு இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி பாரதி நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது, பாரதி உங்களுக்கு நாளைக்கு டப்பிங் இருக்குன்னு எனக்கு அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அதனால் இந்த படத்தை இந்த வெப்சீரியை பொறுத்த வரைக்கும் அவரும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். நன்றி.